தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா அப்போலோ பர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கடவை நனவாக்குகிறது இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் டபுள் நைன் ஃபைவ் த்ரீ ஃபைவ் ஃபோர் ஒன் செவன் டபுள் ஒன் என் தம்பி விஜய் வந்து நான் என் தம்பி விஜய் சேர்ற மாதிரி இருக்குது தனியா நிக்கிறதான உங்க பலம் நீங்க ஏன் கூட்டணி வைக்கிறீங்க இப்ப நான் என்ன என்ன செய்யறதுன்னு நீங்க சொல்லுங்க நாளைக்கு நான் கூட தான் சேரப்போறேன் வருந்திரியலா வாழ்த்திரியலா தேர்தலுக்கு என்ன சரியா ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேல இருக்கு இப்ப இப்போ வந்து இது இது வரைக்கும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நாங்கள் தனித்து தான் நின்றுருக்கோம் அப்படி தான் நிற்போம் ஆனால் அன்னைக்கு வந்து அது என்ன வேணாலும் நடக்கலாம் அதனால் நீங்கள் பொறுத்துருக்கணும் திடீர்னு நீங்கள் வந்து இவ்வளோ கூட்டணி நீங்கிறீங்களே நீங்கள் எப்படி எப்படிப்பட்ட ஆளுகள்னு நான் சொல்கிறேன் கூட்டணி வைக்கலை நான் தனியாக போட்டிடணும் எவ்வளோ நாளைக்கு போட்டிடுங்க தனித்து தனித்து உங்கள் கட்சி தொண்டர்கள்லாம் உங்கள் கட்சிக்காரங்களா சுதந்திரமாட்டாங்களா தொடர்ந்து தோத்து போனால் மனசு சுந்தரா நீங்களும் ஒரு பத்து எம்எல்ஏ ஒரு ரெண்டு எம்பி அப்படி கொண்டு போயிட்டு அப்படி வந்தால் தானே நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது இது அக்கறை இருக்கிற மாதிரி சொல்லி அழிக்கிறது சரி இதை சமாளித்து போனோம்னா என் தம்பி விஜய் வந்து நானும் என் தம்பி விஜயும் சேர மாதிரி இருக்குது சேர மாதிரி இல்லையாங்கிறது அப்புறம் சேர்கிற மாதிரி இருக்கிறது தனியா தனியாக நிற்கிறதானே உங்கள் பலம் நீங்கள் ஏன் கூட்டணி வைக்கிறீங்கிறது இப்போ நான் என்ன என்ன செய்யறதுன்னு நீங்கள் சொல்லுங்க தனியா நிக்கிறி தனியா நின்று என்ன செய்யறதுன்னு கேட்குறது அப்புறம் கூட்டணி வைக்கிறேன் என்ன நீங்கள் தனியாக தான் நீங்கள் எதுக்கு போய் கூட்டணி வைக்கிறீங்க இப்போ நான் என்ன என்ன செய்யலாம் இல்லை நான் என்ன செய்யலான்னு சொல்ல இல்லை இல்லை நான் போட்டிடுறேன் தனியாக போய் பாருங்கள் இப்போ சந்திச்சு அறுபது வேட்பாளருக்கு மேலே சொல்லி அறிவித்து வேலை செய்ய தொடங்கிட்டேன் நூற்றி பதினேழு பெண்ணு நூற்றி பதினேழு ஆண் நூறு இளைஞர்கள் முதல் தடவையாக இந்த தேர்தலில் அரசியல் காலத்துக்கு வர படிச்சுட்டு வர நூறு இளைஞர்களுக்கு மேல வாய்ப்பு கொடுக்குறேன் நீங்க அப்ப பாருங்க இப்போ என்னை விடுங்க கட்சி வேலை நாளைக்கு நான் கூட தான் சேர போறேன்னு வரும் அந்த தம்பு தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா அப்போலோ ஃபெர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் டபுள் நைன் ஃபைவ் த்ரீ ஃபைவ் ஃபோர் ஒன் செவன் டபுள் ஒன்